இந்த வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை தமிழ்நாடு kanniyakumari மாவட்டத்திலிருந்து வெளியாகி இருக்கிற வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலர் இந்த பதவிக்கு நேரடி நியமனம் பண்ணுறதுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Tamil Jobs. பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. வர்ற ஜாப் நோட்டிஃபிகேஷனை மிஸ் பண்ணாமல் பாருங்க.
kanniyakumari மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையில் ஊராட்சி ஒன்றியங்களில் அடங்கிய கிராம ஊராட்சிகளில் இருக்கிற 27 ஊராட்சி செயலர் காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு தகுதியான விண்ணப்ப நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றனன்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 27 இடத்துக்கு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. 27 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேக்கன்சி தான் இருக்க போகுது. இந்த ஒவ்வொரு வேக்கன்சிக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இந்த இடஒதுக்கீட்டுக்கு கீழே வந்தீங்கன்னா நீங்கள் இந்த வேக்கன்சிக்கு அப்ளை பண்ணிக்கிடலாம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா ரவிபுதூர் இந்த இடத்துக்கு பொது போட்டி கொடுத்துருக்காங்க. இதுபோல பஞ்சலிங்கபுரம் இந்த இடத்துல இருக்கிற வேக்கன்சிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக எஸ்சியாக இருக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா விமன் இது மாதிரி ஒரு சில கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கண்டிஷனை நீங்கள் பூர்த்தி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த வேக்கன்சிக்கு அப்ளை பண்ண முடியும். இந்த இடஒதுக்கீடு உங்களுக்கு சரியான முறையில் பார்க்க தெரியலைன்னா நீங்கள் உங்களோட பக்கத்தில் இருக்கிற ஊராட்சி அலுவலகத்தில் போய் கேட்டீங்கன்னா அவங்க அந்த டீட்டெயில்ஸை கரெக்டாக சொல்லி தர்றாங்க. இதுபோல் பறக்கை, புத்தேரி மொத்தமாக 27 ஊராட்சிக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த கேட்டகரிக்கு கீழே வந்தீங்கன்னா இந்த வேக்கன்சிக்கு மறக்காமல் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேக்கன்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த ஊராட்சியில் காலி பணியிடம் இருக்கோ அந்த ஊராட்சி பகுதிக்கு உள்ள வசிப்பவராக இருக்கணும். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதி திராவிடர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் இவங்களுக்கும் கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. பொது பிரிவினருக்கு அதிகபட்சமாக 30 வயதுக்கு மிகாமல் இருக்கணும்னு கொடுத்துருக்காங்க வயது வரம்பு. வேற இனத்தவருக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 35 வயசு வரைக்கும் இருக்கலாம்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த அறிக்கை பற்றின டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இந்த வேக்கன்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அந்த நிபந்தனை என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, இருப்பிடம், சாதி சான்று, முன்னுரிமை ஆகியவற்றை கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷனோட இணைக்கணும்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த இன சுழற்சி முறையை பூர்த்தி செய்யாமல் நீங்கள் இந்த வேகன்சிக்கு அப்ளை பண்ணீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுவாங்கன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு கிராம ஊராட்சியின் ஊராட்சி செயலர் பணியிடத்துக்கும் விண்ணப்பிக்கலான்னு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு தனித்தனியே தான் விண்ணப்பிக்கணும். நீங்கள் அப்படி எல்லா இடத்துக்கும் விண்ணப்பிச்சாலும் அந்த ஊராட்சியின் பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த வேகன்சிக்கான தகுதியை பெறலைன்னா மட்டும்தான் உங்களை ஃபில் பண்ணுவாங்க. அடுத்ததாக முக்கியமாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர் காலியிடம் அறிவிக்கப்பட்ட ஊராட்சி பகுதிக்குள் வசிக்க வேண்டும்னு முக்கியமாக கொடுத்துருக்காங்க. சப்போஸ் அந்த ஊராட்சியில் யாரும் இல்லைன்னா அந்த ஊராட்சி எல்லையை ஒட்டிய ஊராட்சியிலிருந்து விண்ணப்பிக்கும் தகுதி வாய்ந்த நபர்கள் பரிசீலனை செய்யப்படுவார்னு கொடுத்துருக்காங்க. அதனால மேக்சிமம் உங்கள் ஊராட்சியில் கிடைக்கலன்னா பக்கத்தில் இருக்க ஊராட்சிக்கு மட்டும் விண்ணப்பிக்க ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அரசு விதிகளின்படி இன சுழற்சி முறை பின்பற்றப்படும்னு கொடுத்துருக்காங்க. இந்த வேகன்சிக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 15,900 கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நீங்கள் டைரக்டாகவும் உங்களோட கிராம ஊராட்சி அல்லது கிராம ஊராட்சி தலைவர் அவர்களிடத்திடம் கொண்டு கொடுக்கலாம். இல்லாட்டி பதிவஞ்சல் மூலம் 10/12/2020 அன்று பிற்பகல் 5:45 மணிக்கு உள்ளாடி அனுப்பி வைக்கணும்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறமா நீங்கள் அனுப்பினீங்கன்னா உங்களோட விண்ணப்பத்தை ரிஜெக்ட் பண்ணுறதாகவும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தகுதி உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து கடிதம் அனுப்பி வைக்கப்படும்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதுக்கு தகுதி உள்ளவங்களா இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கால் லெட்டர் வரும். இந்த அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னா நீங்கள் www.kanniyakumari.nic.in இந்த இணையதளத்தில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் கூடயே ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மும் கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க இந்த வெப்சைட்டை விசிட் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களால் டவுன்லோட் பண்ணி எடுக்க முடியலைன்னா நீங்கள் உங்களோட ஊராட்சி அலுவலகத்தில் போய் கேட்டீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு தர்றாங்க. இந்த வேகன்சிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைசி தேதிக்கு முன்னாடி அப்ளை பண்ணிக்கோங்க.